மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்ன குழந்தைகளே, அனைவரும் நலமாக இருக்கீங்களா? சந்தோஷமாக தான் இருப்பீங்க. ஏன்னா இந்த வாரம் என்ன வருது? பொங்கல் வருதா இல்லையா கண்ணு? அதே சந்தோஷம்னு இந்த பாடப்பகுதியை நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? சரி கண்ணு, நம்ம இன்றைக்கி என்ன பாடம் பார்க்க போகிறோன்னு தெரியுதா கண்ணு? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு தெரியுதா? ஐந்தாம் வகுப்பு இரண்டாம் பருவம் தமிழில் இன்றைக்கி நம்ம ஒரு உரைநடை பார்க்க போகிறோம். என்ன உரைநடைன்னு தெரியுமா? போன வகுப்பில் நம்ம என்ன கண்ணு பார்த்தோம்? உழவு பொங்கல்னு பார்த்தோம். அந்த பாடல் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? உழைப்பின் மேன்மையும் என்னது உழவு தொழிலின் சிறப்பு பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமா இல்லையா கண்ணு? அப்போ அந்த உழவு தொழில் செய்யணும்னா நமக்கு முக்கியமாக என்ன வேணும் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ நம்ம என்ன போட்டால் வரும்? விதை. கரெக்ட். சரிங்களா? சரியாக சொல்லிவிட்டீர்களே. அப்போ நாம் இப்போ பார்க்க போகிற பாடம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த விதையை பற்றி தான் நம்ம ஒரு பாடமாக பார்க்க போகிறோம். நாம் இன்று பார்க்க இருக்கும் தலைப்பு என்னன்னு இயல் 3ல் உரைநடை பார்க்குறோம். விதை திருவிழா. உரைநடையின் தலைப்பு என்னது? விதை திருவிழா. இப்போ இந்த விதை திருவிழான்னு நம்ம நினைக்கலாம், மிஸ் போன வாரம் தான் உழவு பொங்கல்னு ஒரு திருவிழா நடத்துனீங்க, இப்போ விதை திருவிழா சொல்கிறீங்களே, அப்போ நம்ம என்னென்ன திருவிழா கொண்டாடுறோம்? நிறைய திருவிழாக்கள் கொண்டாடுறோம், அதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் விதை திருவிழாங்கிறது நம்ம பார்க்கவே இல்லை. ஏன்னா திடீர்னு நீங்கள் விதை திருவிழான்னு சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்கலாம். நம்ம ஆமாம் கண்ணு, அது உண்மைதான். ஏன்னா நம்ம எல்லா திருவிழாவையும் நம்ம செலிப்ரேட் பண்ணி பார்த்துருக்குறோம், மகிழ்ச்சியாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த விதை திருவிழாங்கிறது பார்த்ததே இல்லை தான். ஆனால் விதை திருவிழானா என்ன அப்படிங்கிறத நம்ம அந்த பாடப்பகுதியில் போய் பார்க்கலாம். சரிங்களா? வாங்க பாடத்திற்குள் செல்லலாம். காலை வழிபாட்டு கூட்டத்தில் தலைமை ஆசிரியர் கூறிய செய்தி மாணவர்களின் உள்ளத்தை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. காரணம், அருகிலுள்ள மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறும் விதை திருவிழாவிற்கு அடுத்த வாரம் அவர்களை அழைத்துச் செல்லப் போகிறார்கள். அன்று முழுவதும் அங்கு நடைபெறும் நிகழ்வுகளை தம் நண்பர்களுடன் கண்டு மகிழலாம் அல்லவா? அவங்க என்ன சொன்னாங்களா, இப்போ நம்ம கூட நம்ம ப்ரேயர் என்ன, அந்த காலை வழிபாட்டு கூட்டம்னா என்ன கண்ணு? மார்னிங் நம்ம என்ன நடத்துவோம்? ப்ரேயர் நடத்துவோம். அதான் வழிபாட்டு கூட்டம். அப்போ அந்த நடந்துட்டு இருக்கும்போது, ப்ரேயர் நடந்துட்டு இருக்கும்போது நம்ம மேம் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது நியூஸ் சொன்னாங்கன்னா நீங்கள் எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைக்கி நம்ம ஸ்கூலில் ஏதாவது செலிப்ரேஷன் நடக்குது, இல்லை பொங்கல் திருவிழா கொண்டாடுறோம், இல்லை சில சில்ட்ரன்ஸ் டே கொண்டாடுறோம்னா நீங்கள் எவ்வளோ ஒரு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக பார்ப்பீங்க இல்லையா? இன்றைக்கி ஜாலியாக நம்ம எல்லாத்தோட சேர்ந்து விளையாடலாம் அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ் இருக்குமா இல்லையா? அதே தான் இங்கேயும் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? அம்மா தலைமை ஆசிரியர் சொல்கிறாங்க ஒரு செய்தி. அது என்ன செய்தினா, பக்கத்தில் நடக்கிற ஸ்கூலில் வந்து என்னது விதை திருவிழா நடக்குதான், அந்த நிகழ்வுகளுக்கு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க. அந்த சந்தோஷத்தில் எல்லா மாணவர்களும் சந்தோஷமாக இருக்காங்க. விதை திருவிழா தொடர்பான துண்டு விளம்பரத்தாள்களை தலைமை ஆசிரியர் வகுப்பாசிரியரிடம் வழங்கினார். நம் பள்ளியிலிருந்து விதை திருவிழாவில் மாணவர்கள் பங்கேற்பதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறு கூறினார். என்ன சொன்னாங்களாம்? உடனே நம்ம அங்கே போகிறோம், அதேமாதிரி நம்ம பள்ளியும் பங்கெடுத்துக்கணுமா இல்லையா கண்ணு? அங்கே போய் நம்ம நிறைய ப்ரைஸ் வாங்கிட்டு வந்தால் தான் நமக்கு நல்லது. அப்போ அதே மாதிரி நம்ம பள்ளியும் பங்கெடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தயார்படுத்துங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. தலைமை ஆசிரியரிடமிருந்து பெற்ற விளம்பரத்தாள்களை ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு வழங்கினார். துண்டு விளம்பரத்தாளில் உள்ள செய்திகளை படித்து பார்க்க செய்தனர். மாணவர்கள் என்ன பண்ணாங்களாம், அந்த துண்டு விளம்பரத்தாளை பார்த்து படிக்கிறாங்களாம். மாணவர்கள் விளம்பரத்தை படித்து புரிந்து கொண்டனர். விதை திருவிழாவில் தங்களுடைய பள்ளி சார்பாக என்னென்ன படைப்புகளை வழங்கலாம் என குழுவில் கலந்துரையாடினர். பின்னர் தாங்கள் திரட்டிய படைப்புகளை ஆசிரியரிடம் காண்பித்து அனுமதி பெற்றனர். விதை திருவிழாவுக்கும் செல்லும் நாளை ஆவலுடன் எதிர்பார்க்க தொடங்கினர். இப்போ நம்மளே ஏதாவது சொல்லிட்டு நீங்கள் என்ன சொல்லுவீங்க, ஐயோ எப்போ அந்த நாள் வரும், நம்ம என்னைக்கு போகலாம், எப்படிலாம் கலந்துக்கலாம் அப்படின்னு பல சந்தோஷத்தை பார்ப்பீங்க இல்லையா? அதேமாரி அந்த மாணவர்களும் சந்தோஷமாக அந்த நாளை எதிர்பார்த்துக்கிட்டு ஆவலுடன் இருக்கிறாங்க. ஆசிரியர் கொடுத்த அந்த துண்டு விளம்பரத்தாளில் என்ன இருந்ததுன்னா பாருங்கள், விதை திருவிழா, அனைவரும் வருக, அகம் மகிழ்ந்து செல்க, இடம் அரசு மேல்நிலைப்பள்ளி கன்னியாகுமரி, நேரம் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை. எனது விழாவை தொடங்கி வைப்பவர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள், கன்னியாகுமரி. சிறந்த படைப்புகளுக்கு பரிசுகள் உண்டு. இங்கனம் சமூக ஆர்வலர்கள் கன்னியாகுமரி அப்படிங்கிறத பார்க்குறாங்க. அதை பார்த்தோன்னு என்ன பண்ணாங்க, சிறந்த படைப்புகளுக்கு பரிசுகள் உண்டுன்னு சொல்கிறாங்களே இல்லையா? அதேமாதிரி நம்ம மாணவர்களும் போய் அங்கே பரிசுகள் வாங்கிட்டு வந்தாங்களா இல்லைங்களா? அது போல தான் நீங்கள் இவங்களும் என்ன பண்ணுறாங்க, நம்மளும் அதில் கலந்து கொண்டு பரிசு வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த விளம்பரத்தாளை படிச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, நிறைய தயார் பண்ணி வச்சுட்டு அந்த நாளுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மாணவர்கள் எதிர்பார்த்த நாளும் வந்துருச்சுக்குன்னு அப்போ என்ன பண்ணுவோம், எல்லாரும் என்ன பண்ணுவோம், அன்றைக்கி எல்லாரும் நம்மளே எப்படி இருப்போம், ரொம்ப ஹாப்பியாக இருப்போமா இல்லையா? இன்றைக்கி வந்துருச்சுப்பா, இன்றைக்கி எல்லோரும் நம்ம அங்கே போய் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இருப்பீங்களா? அதே மாதிரி அவங்களும் சந்தோஷமாக அவங்களுக்கு தயார் பண்ண வண்டியில் ஏறி எல்லோரும் ஆசிரியர்கள் கூட போயிட்டாங்க திருவிழா கூடத்துக்கு. சரிங்களா? விதை திருவிழா கூடத்துக்கு. ஆசிரியர் சொல்கிறாங்க பாருங்கள், மாணவர்களே, நாம் விதை திருவிழா நடைபெறும் அரங்கை நெருங்கி விட்டோம். நமது படைப்புகளை கண்காட்சியில் வைப்பதற்கு நான் உதவுகிறேன், வாருங்கள். இப்போ என்ன சொல்கிறாங்க, நீங்கள் தயார் பண்ண அந்த விதைகளையும் படைப்புகளையும் நான் அங்கங்கே வைக்கிறேன், வாங்க நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொண்டு வந்த தானியங்கள் வகைகள் எல்லாத்தையும் என்ன பண்ணுறாங்க, அங்கங்கே எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறாங்க, ரமணன் ஒரு மாணவன் சொல்கிறான் பாருங்க, எனக்கு இந்த விதை திருவிழா பெரும் மகிழ்ச்சியை தருகிறது. மாலா, ரெஹனா, விதைகளை எல்லாம் பாருங்களேன், இத்தனை வகைகளா, வியப்பாக இருக்கிறதே. நான் சொல்கிறேன், இவ்வளோ வகையாக இருக்கா, நமக்கு விதையெல்லாம் பாருங்க எவ்வளோ வகையாக இருக்குது, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே வியப்பாக இருக்கிறதே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு பார்க்கனே மாலா சொல்கிறாங்க, ஆமாம் ரமணா, வகை வகையான விதைகள் என்பதை விட இந்த விதைகளை நாம் எப்படி சேகரிக்க வேண்டும், அதை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும், அவற்றை எவ்வாறு முறைப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதையும் எழுதி வைத்துள்ளார்கள். விதைகள் எல்லாம் தரமானவையாக உள்ளன. இந்த விதைகள் மூலம் கிடைக்கும் சத்துக்கள், மருத்துவ பயன்கள் பற்றியும் விளக்கமாக கூறுகிறார்கள். மேலும் விளக்க பலகைகளும் வைத்திருப்பது மிகவும் பயனுள்ள வகையில் உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார்?
மாலா வந்து ரமணாட்ட சொல்கிறாங்க. ஏன்னா இந்த நாம் வந்து இப்போ சாப்பிட்றோமா கண்ணு, என்ன சாப்பிட்றோம்? அரிசி சாப்பாடு தான் சாப்பிட்றோம். அதில் வந்து அதிகம் எந்த சத்துக்களுமே இல்லை. நிறையா இப்போ என்ன சொல்கிறாங்க, நிறைய ஒரு ரசாயன உரங்கள் பயன்படுத்துறதுனால நமக்கு சத்துக்களே இல்லை. ஆனால் பழங்காலத்தில் நம்ம தாத்தா பாட்டிகள்லாம் முன்னோர்கள்லாம் என்ன சாப்பிட்டாங்கன்னா இந்த மாதிரி கம்பு, சோளம், ராகி, சாமை, திணை வகைகள் தான் சாப்பிட்டாங்க. இந்த சிறுதானிய வகைகள் நிறைய சாப்பிட்டாங்க. இப்போ அவங்களால ரொம்ப இன்னமும் ஹெல்த்தியாகவும் நல்லா சத்தாகவும் இருக்க முடியுது. நமக்கு ஏதாவது சத்து இருக்கா? இப்போ அவங்களாம் பழைய வகை தானியங்கள் சாப்பிட்டதுனால தான் எவ்வளோ ஒரு நோய்கள் வந்தாலும் எதிர்க்கக்கூடிய சக்தி அவங்கக்கிட்ட இருந்தது. நம்மளால் இப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய நோய்கள் எப்படி இருக்கலாம் இருக்குது. நம்ம சிவியராக வருது, எதாவது வருதா இல்லையா கண்ணு? அந்த மாதிரி நோய்களை நம்மளால் எதிர்க்கக்கூடிய சக்தி நம்மக்கிட்ட இருக்கா? இல்லை இல்லை. அதுதான் சொல்கிறோம். நம்மளும் இந்த மாதிரி சிறுதானிய வகைகளை நம்மளோட உணவில் சேர்த்துக்கிட்டோமா நமக்கு எந்த ஒரு இப்போ அதிகம் நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி சிறுதானிய வகைகள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா நம்மளுடைய உடலில் வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அதை தான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி பழங்கால உணவுகளை நம்மளும் இன்னமும் எடுத்துக்கணும். இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, இதை சாப்பிட மாட்டேன்னு நம்ம சொல்லக்கூடாது. இப்போ என்ன சொன்னாங்க, விதைகள்லாம் தரமானவையாக இருக்க வேண்டும். அது எப்படிலாம் நம்ம பாதுகாக்கணும், எப்படி சேகரிக்க வேணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்களா இல்லையா கண்ணு? அது நீங்கள் 4ஆம் வகுப்புலேயே படிச்சுட்டு வந்திருப்பீங்க முளைப்பாரி பாடலில். ஏன்னா விதைகளை வந்து அறுவடை செய்து நல்ல தரமான விதைகள் எடுத்து சேகரித்து வச்சுருப்பாங்க. அது வச்சோடனே அப்படியே நம்ம வந்து போட்டு விதைப்பாங்க இல்லை. அதுக்கு என்ன பண்ணுவாங்களாம், ஒரு முளைப்பாரிங்கிற திருவிழா வச்சு அப்போ அந்த தானியங்கள்லாம் போட்டு எப்படி முளைக்கட்டி வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அது விதை நெல்லாக பயன்படுத்துவாங்களாம். இது மாதிரி தாங்கன்னு என்னது அந்த தானியங்களை சேகரித்து அதை பக்குவப்படுத்தி வச்சுருந்து அந்த தானியங்களை முதல்ல போட்டு எப்படி நம்மளுடைய முளைப்பாரி வருது, இதெல்லாம் நல்ல தரமானவைகளாக இருக்குதா இல்லை ஏதாவது சொத்தையாக போயிடுச்சா அப்படின்னு பார்த்துட்டு நல்லா விளைச்சல் நல்லா தழைஞ்சு வந்து போட்ட அத்தனை விதைகளும் பழுதில்லாமல் தழைஞ்சதுன்னா அதுக்கப்புறம் தான் அதை விதை நெல்லாவே பயன்படுத்துவாங்களாம். அப்படிலாம் ஒரு பழங்காலத்தில் நிறையா முளைப்பாரி பாடெல்லாம் ஒரு திருவிழா வச்சு அதுக்கப்புறம் தான் விதை நெல்லே பயன்படுத்துவாங்களாம். பாரு எப்படிலாம் பாதுகாத்துருக்காங்கன்னு. சரிங்களா? அப்போ அது மாதிரி தான் இதுவும் என்ன சொன்னாங்க, அந்த விதைகள்லாம் தரமானவை என்பதற்கு சான்றாக இந்த முளைப்பாரி பழம் போடுறாங்க. இதை விட இந்த விதைகள் மூலம் கிடைக்கும் சத்துக்கள், மருத்துவ பயன்கள் பற்றி விளக்கமாக கூறியிருக்காங்க கண்ணு. ஒரு நல்ல தரமான விதையாக இருந்தால் இந்த மாதிரி போட்டவொடனே அனைத்து விதைகளும் நல்லா தழைந்து விடும். அதை தழைஞ்ச நாளைக்கு அது பெரிய விருட்சமாக மாறும். நமக்கு பல இயற்கை பலன்களை அளிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த விதை தரமற்றவையாக இருந்தால் போட்டது எதுவுமே தலையாது. இந்த மாதிரி நமக்கு நல்ல பலமான மரங்களை கொடுக்கக்கூடாது, கொடுக்க முடியாது. அதுதான் சொல்கிறாங்க. சரிங்களா? தரமானவையாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அடுத்தது பாருங்கண்ணே, மணிமொழி சொல்கிறாங்க, முகிலா, நெல் விதைகளின் பெயர்களை பார்த்தாயா? நாட்டு நெல் ரகங்களான மாப்பிள்ளை சம்பா முதலான பல்வேறு மரபு நெல் விதைகள், நாட்டுக்கம்பு, குதிரைவாலி, சோளம் போன்ற சிறு தானியங்களும் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. மேலும் கடலை, உளுந்து, முந்திரி, நாட்டு பருத்தி விதைகள், சிறுதானிய விதைகள் மட்டுமல்லாமல் அரிய மூலிகை செடிகளும் வைக்கப்பட்டுள்ளன. இவற்றையெல்லாம் பார்ப்பதை நமக்கு கிடைத்த அரிய வாய்ப்பாக கருதுகிறேன். இங்கே பார்க்கனே நெல் வகைகள் சொன்னாங்க. அந்த நெல் வகைகளை மாப்பிள்ளை சம்பா, அப்படியே குதிரைவாலி, கருப்பு கவுனி, இதெல்லாம் வந்து ஒரு அரிசி நெல் வகையிலிருந்து கிடைக்கக்கூடிய அரிசிகள் தான். சரிங்களா? அந்த மாப்பிள்ளை சம்பா வந்து அவ்வளோ ஒரு சத்து கொடுக்குமா, வளரக்கூடிய குழந்தைங்களெல்லாம் சாப்பிடணுமா. ஏன்னா அது எப்படின்னா நம்ம உடலுக்கு தேவையான சின்னது நல்ல சத்துக்களெல்லாம் நிறைய சத்துக்கள் வந்து கொடுக்கக்கூடியது இந்த மாப்பிள்ளை சம்பவம். நம்ம இந்த மாதிரி அரிசிலாம் பார்த்துருக்குறோமா? இல்லை. அதெல்லாம் நம்ம இப்போ அரிசி கண்ணில் கூட பார்த்து கிடையாது, நம்ம சாப்பிட்றதும் கிடையாது. இந்த மாதிரி நிறைய சத்து நிறைந்த அரிசிகள் நிறைய இருக்காங்கன்னு அதை நம்ம பயன்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் சத்துக்கள் நிறைந்த முந்திரி பருப்பு வகைகள் நிறைய வச்சுருக்காங்க. பார்க்கும்போதே நமக்கு சாப்பிடணும்னு இருக்கா இல்லையா கண்ணே? அதான் சொல்கிறாங்க, எனது முந்திரி பருப்பு வகைகள், பாதாம் பருப்புகள், இந்த மாதிரி நிறைய பருப்பு வகைகள் இருக்கா இல்லையா? இது எல்லாமே வச்சுருக்காங்க. எதுக்கு நிறைய வகைகள் வச்சு கண்காட்சிக்கு வச்சுருக்காங்களே கண்ணு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், உளுந்து, இந்த மாதிரி கருப்பு உளுந்து, அந்த கருப்பு தோல் நிற்கிறதுனா வெள்ளை உளுந்து தான் சாப்பிட்றோம். கடலை, நம்ம கடலை பார்த்துருக்கோமா இல்லையா கண்ணு? காட்டில் விளைஞ்சிருக்கலையா அந்த கடலை. இந்த மாதிரி சிறுதானிய வகைகள் நிறைய வச்சுருக்காங்க, விதைகள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, அரிய மூலிகை செடிகளும் வச்சுருக்காங்க. நாட்டு பருத்தி செடிகள் வச்சுருந்தாங்கன்னு சொன்னாங்களே கண்ணு. நாட்டு பருத்தினா இதுதான் நாட்டு பருத்தி, சரிங்களா? அதுக்கப்புறம் அங்கே இருக்க சிறுதானிய வகைகள்லாம் பாருங்கள், எப்படிலாம் வகை வகையாக வச்சுருக்காங்க. அதை பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மூலிகை செடிகள் நம்ம நிறைய அங்கே பார்த்துருக்கோமா இல்லையாக்கா? நம்ம இது வீட்டை சுற்றி கூட நம்ம நிறைய பார்த்துருக்கோம். கரிசலாங்கண்ணி பார்த்துருக்கோம், கற்றாழை பார்த்துருக்கோம், தூதுவளை பார்த்துருக்கோம், கிளாநெல்லி பார்த்துருக்கோம், வெற்றிலை, ஓமவல்லி தழை, இந்த மாதிரி நிறைய மூலிகை செடிகளும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்ப்பதற்கு என்னது, இதெல்லாம் பார்ப்பதை நமக்கு கிடைத்த அரிய வாய்ப்பாக கருதுகிறேன். நம்ம எல்லாமே ஒரே இடத்துல பார்க்குறோமா இல்லையா கண்ணு? இதெல்லாம் நம்ம ஒவ்வொரு இடத்த தேடி போய் பார்க்கணும். அதெல்லாம் நம்ம விதை திருவிழா என்ன பண்ணுறோம், எல்லாம் ஒரே இடத்துல பார்க்குறோம். அதெல்லாம் நம்ம பார்ப்பதற்கு ஒரு அரிய வாய்ப்பாக நான் கருதுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார்? மணிமொழி சொன்னாங்க. அடுத்தது இருக்கண்ணே பாரதி சொல்கிறாங்க, மணிமொழி அதோ அங்கே பார், அந்த அரங்கில் இயற்கை இடுபொருள்கள், இயற்கை உணவுகள், வீட்டு தோட்டம் அமைப்பதற்கான குறிப்புகளும் தருகிறார்கள். வாங்க வாங்க, என்ன சொல்கிறார்கள் என கேட்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா இயற்கை இடுபொருள்கள் நம்ம இயற்கையாக என்னென்ன விளைவிக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கடுத்து என்னது, வீட்டு தோட்டம் எப்படி அமைக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்களாம். வாங்க நம்ம போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது, எப்படி சொல்லித்தராங்கன்னு. அதுக்கடுத்து பாருங்க, இது சிவப்பு கற்றாழை. இது ஒரு மூலிகை செடி தான், சரிங்களா? இதையும் பார்த்துருக்கீங்க, பார்த்துக்கோங்க.
அடுத்ததாக என்ன சொல்கிறாங்கன்னா, மணிமொழி சொல்கிறாங்க, ரமணா பாதிப்பு என்று இந்த அரங்கில் எழுதியிருக்கு, என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரமணா சொல்கிறாங்க, ரசாயன விதைகள், ரசாயன பூச்சி மருந்துகள் பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகளைத்தான் பாதிப்பு என்று சொல்கிறார்கள். இதனால் மண்ணின் தன்மை கெடுகிறது. இதனை தடுக்கும் வகையில் இயற்கை முறையில் வேளாண்மை செய்ய வேண்டும் என்பது அதன் பொருள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்ணு என்ன அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, பாதிப்பு என்று எழுதியிருக்காங்க, என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ அது என்ன சொல்கிறாங்க, அங்கே ஒன்றும் இல்லை, ரசாயன விதை பூச்சிக்கொல்லி மருந்துகள்லாம் அடிக்கிறாங்களே இல்லையா, அதனால் மண்ணின் தன்மை கெடுகிறது. நல்லா என்னது, அதனால் வந்து பாதிப்பு தான் நிறைய ஏற்படுகிறது. இவங்களுக்கு வேலை குறைவு தான். ஆனால் பழங்காலம் மாதிரி நாட்டு உரம், சரிங்களா, சாணம், ஆட்டு எரு அதெல்லாம் மக்க வச்சு இலைத்தழைகளை மக்க வச்சு போடுவாங்க. அதுதான் நல்ல தரமான உரம். இந்த மாதிரி நம்ம ரசாயன உரங்களை பயன்படுத்தினால அந்த மண்ணின் தன்மையும் கெடுக்குது, நமக்கு விளைச்சலை நிறையா கொடுக்கறது கிடையாது. சரிங்களா? அதனால் அந்த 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 அதில் விளைவிக்கிற பொருளும் சத்தான பொருள்கள் கிடையாது. அதான் சொல்கிறாங்க, இதுக்கு பதிலாக நாட்டு உரங்களை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாட்டு உரம்னாக்கன்னு இந்த மாதிரி இயற்கை உரம்னா அப்படின்னா அந்த ஆட்டு எரு, மாட்டு எரு, இலைத்தழைகள்லாம் போட்டு மக்க வச்சு அதை பயன்படுத்துறாங்கன்னு இயற்கை உரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னது ரெஹானா சொல்கிறாங்க, ஒரு பாரதி இங்கே பார், சமையல் பாத்திரங்கள். இவை சாதாரண பாத்திரங்கள் அல்ல. பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட செம்பு, மரத்தாலான சமையல் பாத்திரங்கள், கருவிகள் இவற்றை நாம் பார்வையிடுவதற்காக வைத்துள்ளனர். என்ன சொல்கிறாங்க அங்கே பாருங்கள், பழங்கால பாத்திரங்கள்லாம் வச்சுருக்காங்க. செம்பு இதெல்லாம் பழங்காலத்தில் அவங்க பயன்படுத்தின பாத்திரங்கள் கண்ணு. நம்ம ஏன் அப்படின்னா, நம்மளாம் இப்போ செம்பு பயன்படுத்துறது இல்லை, அழகாக இருக்கிறதுங்கிறதுக்காக சில்வர் தான் நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் அந்த செம்பில் நம்ம பயன்படுத்துறதுனால அதில் நமக்கு நிறைய பவர்கள் கிடைக்குமா, நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி கூடுமா. நம்ம நினைக்கிற அந்த செம்பில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் கிடையாது. அதில் வந்து நிறைய சக்திகள் இருந்திருக்கான். அதனால தான் பழங்காலத்தில் வந்து இந்த மாதிரி செம்பு பாத்திரங்கள் தான் பயன்படுத்துனாங்களாம். அது இல்லாமல் மரத்தாலான அந்த பொருட்களே பயன்படுத்திட்டு வந்தாங்களாம். அது மட்டும் இல்லை கண்ணு, அங்கே என்னென்ன அரங்கங்கள் அமைத்திருந்தாங்க அப்படின்னா, மேலே பாருங்கள், நிலவளத்தை காப்போம், நீர்வளத்தை பெருக்குவோம், பூமி தாயை போற்றுவோம், இயற்கை வேளாண்மையின் இன்றியமையாமை, 350க்கும் மேற்பட்ட பாரம்பரிய விதை வகைகள் சேகரிப்பு, இயற்கை வேளாண் பொருள்கள், இயற்கை இடுபொருள்கள், இயற்கை பருத்தி ஆடைகள், இயற்கை கைவினைப் பொருட்கள், மண்ணோடு மக்கக்கூடிய பொருட்கள், மண்ணின் ஊட்டச்சத்து நீர் மேலாண்மை, சூழலியல், தோட்டக்கலை, பண்ணை அமைப்பு, உணவு பாதுகாப்பு, இயற்கை வேளாண்மை, என்னது இந்த மாதிரி நிறைய அரங்கங்கள் இருந்ததாம். அனைவரையும் சுண்டி இழுக்கும் 27 அரங்கங்கள் அங்கே இருந்ததாம். எத்தனை அரங்கங்கள்? 27 அரங்கங்கள் இருந்து தான் அங்கே அமைத்து வச்சுருந்தாங்களாம். அப்போ அந்த 27 அரங்கங்களையும் போய் அவங்க ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு என்னென்ன வச்சுருக்காங்கிறதை பார்த்துட்டு வந்திருக்காங்க.
அதுக்கப்புறம் ஆசிரியர் கேட்குறாங்க, மாணவ செல்வங்களை அனைத்து கூடங்களையும் பார்த்தீர்களா? இந்த விதை திருவிழா உங்களுக்கு மிகுந்த பயனை தந்திருக்கும் என நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாணவர்கள் அனைவரும் ஆமாம் ஐயா என்று கூறுகின்றனர். உடனே பாரதி என்ன சொல்கிறாங்களா, ஐயா அங்கே பாருங்கள், இயற்கை உணவுப் பொருட்கள் என்று எழுதப்பட்ட அந்த அரங்கத்தில் எல்லாரும் ஏதோ சுவைக்கிறார்கள், நாமும் அங்கே செல்லலாமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே என்ன மணிமொழிங்க சொல்கிறாங்க, விழாவிற்கு வந்தவர்களுக்கு இயற்கை முறையில் தயாரித்த நவதானிய உணவுகளான இனிப்பு உருண்டை, பிட்டு, பொங்கல், கேழ்வரகு கூழ், கேழ்வரகு அடை, முளைக்கட்டிய பாசிப்பயிறு, நவதானிய சுண்டல், கொண்டைக்கடலை, தட்டைப்பயிறு, மொச்சை போன்ற தின்பொருட்களை வழங்குகிறார்கள். அங்கே பார்வையிடுவதற்காக வந்தவங்களுக்கு என்னென்ன கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால், நவதானிய உணவுப் பொருட்களான இனிப்பு உருண்டை, பிட்டு, பொங்கல், கேழ்வரகு கூழ், கேழ்வரகு அடை, இங்கே பாருங்கள் இந்த மாதிரி கேழ்வரகு அடை, முளைக்கட்டிய பாசிப்பயிறு, நவதானிய சுண்டல், தட்டைப்பயிறு, கொண்டை கடலை, இங்கே பாருங்கள் எல்லாமே இருக்கா இல்லையா? இந்த மாதிரி எல்லாமே கொடுக்குறாங்களாம். அந்த மாதிரி நம்மளும் நவதானியங்களை முளைக்கட்டி வச்சு சாப்பிட்டோம்னா அதில் தான் அதிக சத்துக்கள் நிறைந்திருக்காம். நீங்களும் இந்த மாதிரி நவதானியங்களை ஊற வச்சு முளைக்கட்டி சாப்பிடுங்க, சரிங்களா? ஆனால் நம்ம இந்த மாதிரி சத்து நிறைந்த சாப்பாடுகளை நம்ம இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நம்ம இப்போ எப்படி சாப்பிட்டுட்டு சத்து நிறைந்த சாப்பாடு தான் சாப்பிடணும். இந்த மாதிரி நம்ம இப்பொழுது என்ன பண்ணுறோம், அந்த மாதிரி பீஸா பர்கர் தான் சாப்பிட்றதுல என்ன சத்து இருக்குது? ஒரு சத்துமே இல்லை. நோய்க்கு வந்து எந்த ஒரு எனர்ஜியுமே கொடுக்க போகிறது கிடையாது. அதனால் நீங்கள் இதெல்லாம் விட்டுட்டு எதை சாப்பிட்றீங்கன்னா இந்த மாதிரி காய்கறிகள், பழங்கள், சத்து நிறைந்த காய்கறிகளையே நீங்கள் எடுத்துக்கிறீங்க, சரிங்களா? அடுத்து பாருங்கண்ணே, ஆசிரியர்களுடன் மாணவர்களும் அந்த அரங்கில் நுழைந்தார்கள். இயற்கை உணவுகளை சுவைத்து மகிழ்ந்தார்கள். எல்லாரும் என்ன பண்ணாங்களா, சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்தாங்க. இந்த விதை திருவிழா எங்களுக்கு பயனுள்ள நிகழ்ச்சியாக இருந்தது. இந்த நாள் எங்களுக்கு இனிய நிகழ்வாகவும் அமைந்தது. இங்கு பார்த்தவற்றை நாங்கள் அனைவரும் எடுத்துச் சொல்வோம் என்று மாணவர்கள் அனைவரும் மகிழ்ச்சி பொங்க கூறினர். விதை திருவிழாவிற்கு ஏற்பாடு செய்த தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியர்களுக்கும் நன்றி கூறி மீண்டும் தங்களுடைய பள்ளிக்கு திரும்பிச் சென்றனர். எல்லாரும் போய் அங்கே சந்தோஷமாக எல்லா விதைகளையும் பார்த்து, எல்லா மூலிகை செடிகளையும் பார்த்து ஏன்னா அதை வியப்பில் ஆழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அதை நாங்கள் எடுத்துகிட்டு போய் எங்கள் சுற்றுப்புறங்களை சொல்லுவோம், இப்படிலாம் இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஏற்பாடு செஞ்ச ஆசிரியருக்கும் பள்ளிக்கு என்னது நான் நன்றி சொல்லுகிறேன்னு சொல்லி நன்றி சொல்லிட்டு எல்லோரும் அவங்கவுங்க ஸ்கூலுக்கு திரும்பி போயிட்டாங்க, சரிங்களா? இப்போ நம்ம அந்த பாடத்தில் என்ன பார்த்தோன்னா, விதைகள் எப்படி இருக்கணும், என்னது நம்ம அதெல்லாம் எப்படி பயன்படுத்தணும், எப்படி பக்குவப்படுத்தணும், என்னென்ன உரங்களை பயன்படுத்தணுங்கிறத நம்ம பார்த்தோம். இயற்கை உரங்களை பயன்படுத்தினா எப்படி இருக்கும், செயற்கை உரங்களை பயன்படுத்தினா எப்படி இருக்குங்கிறத பார்த்தோமா இல்லையா கண்ணு? அதனால் இப்போ அடுத்தது மதிப்பீட்டு வினாக்களுக்கு போகலாம் வாங்க.
சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா? முதல் வினா பாருங்க. அனுமதி இச்சொல் குறிக்கும் பொருள் என்னன்னா அனுமதி அப்படின்னு என்னதுங்கண்ணே? இசைவு. அனுமதி இச்சொல் குறிக்கும் பொருள் இசைவு. ஆ தான் சரியான பதில். இரண்டாவது வினா பாருங்க. விளம்பரத்தாள்கள் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஈ பாருங்க, விளம்பரம் கூட்டல் தாள்கள் இச்சொல்லை எப்படி பிரித்து எழுதலாம்? விளம்பரம் கூட்டல் தாள்கள். விளம்பரத்தாள்கள் எப்படி பிரித்து எழுதலாம்? விளம்பரம் கூட்டல் தாள்கள். அடுத்தது மூன்றாவது வினா பாருங்க. ஆலோசித்தல் இச்சொல்லுக்குரிய பொருள். ஆலோசித்தல் என்ன கண்ணு? பேசுதலா, படித்தலா, எழுதலா, சிந்தித்தலா? சரியான பதில் வந்து ஈ சிந்தித்தல். ஆலோசித்தல் இச்சொல்லுக்குரிய பொருள் ஈ சிந்தித்தல். அடுத்து பாருங்க நான்காவது வினா. தோட்டம் கூட்டல் கலை சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது என்னதுன்னா தோட்டக்கலை. இக்கு எடுத்துட்டு எழுதணும்? இக்கு போட்டு எழுதணும். தோட்டம் கூட்டல் கலை சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது தோட்டக்கலை. ஐந்தாவது வினா. பழங்காலம் இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல். நல்லா பாருங்க, பழங்காலம் இச்சொல்லுக்குரிய எதிர்ச்சொல். பழங்காலம் புதிய காலம். எதிர்ச்சொல் என்ன சரியான பதில் இ புதிய காலம். ஆ பாருங்க, கீழ்காணும் சொற்களை சேர்த்து எழுதுக. என்ன சொல்லியிருக்காங்க? வழிபாடு கூட்டல் கூட்டம். எப்படி சேர்த்து எழுதலாம்? வழிபாட்டு கூட்டம். வழிபாடு கூட்டல் கூட்டம், வழிபாட்டு கூட்டம். ஆ பாருங்க, வீடு கூட்டல் தோட்டம். எப்படி சேர்த்து எழுதலாம்? வீட்டு தோட்டம். வீடு கூட்டல் தோட்டம், வீட்டு தோட்டம். ஈ பகுதி பாருங்க, கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. அழைப்பிதழ் இது எப்படி பிரித்து எழுதலாம்? அழைப்பு கூட்டல் இதழ். ஆ பாருங்க, விதை திருவிழா. இதை எப்படி பிரித்து எழுதலாம்? விதை கூட்டல் திருவிழா. அடுத்து பாருங்க, ஈ கோடிட்ட இடத்தை நிரப்புக. விதை திருவிழாவில் அமைக்கப்பட்டிருந்த அரங்குகளின் எண்ணிக்கை எத்தனை கண்ணு? 27. விதை திருவிழாவில் அமைக்கப்பட்டிருந்த அரங்குகளின் எண்ணிக்கை 27. விதைகள் டேஸ் ஆனவையாக இருத்தல் வேண்டும். எப்படி இருக்கணும் விதைகள்? தரம். விதைகள் தரமானவையாக இருத்தல் வேண்டும். ஈ பாருங்க, கொண்டைக்கடலை என்பது டேஸ் ஒன்று, நவ தானியங்களுள் ஒன்று. கொண்டைக்கடலை என்பது நவ தானியங்களுள் ஒன்று. அடுத்து பாருங்க வினாவிடை. முதல் வினா, மாணவர்களை எங்கே அழைத்துச் செல்வதாக தலைமை ஆசிரியர் கூறினார்? அதுக்கு பதில் பார்க்கணும். மாணவர்களை அருகிலுள்ள மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறும் விதை திருவிழாவிற்கு அழைத்துச் செல்வதாக தலைமை ஆசிரியர் கூறினார். இரண்டாவது வினா பார்க்கணும். ஆசிரியர் வழங்கிய துண்டு விளம்பரத்தாளில் என்ன செய்தி இருந்தது? பதில் என்னது? ஆசிரியர் வழங்கிய துண்டு விளம்பரத்தாளில் விதை திருவிழா குறித்த செய்தி இருந்தது. மூன்றாவது வினா பார்க்கணும். பாதிப்பு என்று எழுதப்பட்ட அரங்கத்தில் என்ன செய்தி சொல்லப்பட்டது? பாதிப்பு என்று எழுதப்பட்ட அரங்கத்தில் ரசாயன விதைகள், ரசாயன பூச்சி மருந்துகள் பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகள் பற்றிய செய்தி சொல்லப்பட்டது. நான்காவது வினா பார்க்கணும். நவதானியங்களுள் ஐந்தின் பெயரை எழுதுக. அதுக்கு விடை பாருங்க, நெல், துவரை, அவரை, எள், கடலை. நன்றி குழந்தைகளே. இதனைத் தொடர்ந்து இலக்கணம் ஒன்று பார்க்கலாம்.